நானும் ஒரு Surf Excel quick wash 10 rupees தான் வந்து வாங்கியிருந்தேன். இப்போ இதுதான் நம்ம வந்து மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்க்க போகிறோம், எப்படி தெரியுதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்காக நம்ம சைடில் ஒரு கட் பண்ணிவிட்டு இப்போ அந்த பவுடரை வந்து ஸ்டைலில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு பார்ப்போம். கொஞ்சம் சைடில் ஆகிடுச்சு, பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ கரெக்டாக வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்ப்போம் எப்படி தெரியுதுன்னு. லைட் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு சின்னதாக காமிக்கிறேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு பார்க்கும்போது இந்த மாதிரி தெரியுது. ஒரு மாதிரி நிறைய ஷேப்பில் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ஸ்கொயராகவும் இருக்குது, கொஞ்சம் நீளமாக இருக்குது, கலர் வேறு வேறு வேறையாக இருக்குது. ஒயிட் கலர் கூட கொஞ்சம் டார்க் ஒயிட், அப்புறம் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் இருக்குது, க்ரீன் கலரில் இருக்குது, அப்புறம் ப்ளூ கலர் கூட கொஞ்சம் டார்க்காகவும் இருக்குது, லைட்டாகவும் இருக்குது. சைடில் வந்து பாருங்கள் பிங்க் கலரில் வேறு இருக்குது. இந்த சைடு ஒரு மாதிரி ஒரு கிரே கலரில் இருக்குது. எல்லாமே ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமாக அழகாகவும் இருக்குது. ஏதோ இந்த மாதிரி கல்லு கல்லாக இருக்கிறது மாதிரி நமக்கு தெரியுது பாருங்கள் பார்க்குறதுக்கு. பிங்க் கலர் இருக்குது இங்கே இந்த சைடு.